முந்தி முந்தி நாயகரே முருகா சரஸ்வதியே.
முந்தி முந்தி நாயகரே முருகா சரஸ்வதியே.
கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடைவாய்.
கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடைவாய்.
நாவில் சரஸ்வதியே நான்முகனார் தேவியரே.
நாவில் சரஸ்வதியே நான்முகனார் தேவியரே.
மாரியம்மன் தன் கதைய மனம் குளிர நான் பாட.
மாரியம்மன் தன் கதைய மனம் குளிர நான் பாட.
என்னாவில் குடியிருந்து நல்லோசை தாருமம்மா.
என்னாவில் குடியிருந்து நல்லோசை தாருமம்மா.
தாயே சரஸ்வதியே திருவடியை வணங்குகிறேன்.
தாயே சரஸ்வதியே திருவடியை வணங்குகிறேன்.
அலைக்கடலில் பள்ளி கொண்ட ஹரிராமா உன் சரணம்.
அலைக்கடலில் பள்ளி கொண்ட ஹரிராமா உன் சரணம்.
அம்மா முத்து மாரி கதை அழகாக நான் பாட.
அம்மா முத்து மாரி கதை அழகாக நான் பாட.
அருகினிலே நீ அமர்ந்து அருள் புரிய வேண்டும் ஐயா.
அருகினிலே நீ அமர்ந்து அருள் புரிய வேண்டும் ஐயா.
திருப்பாற்கடல் பள்ளி கொண்ட ஸ்ரீராமா உன் சரணம்.
திருப்பாற்கடல் பள்ளி கொண்ட ஸ்ரீராமா உன் சரணம்.
சின்ன புள்ள மாரி கதை சிறப்பாக நான் பாட.
சின்ன புள்ள மாரி கதை சிறப்பாக நான் பாட.
சிந்தையிலே குடியிருந்து அருள் புரிய வேண்டும் ஐயா.
சிந்தையிலே குடியிருந்து அருள் புரிய வேண்டும் ஐயா.
ஸ்ரீராமா மாயக்கண்ணா திருவடியை வேண்டுகிறேன்.
ஸ்ரீராமா மாயக்கண்ணா திருவடியை வேண்டுகிறேன்.
திருச்செந்தூர் வேலவரே சிவசக்தி பாலகரே.
திருச்செந்தூர் வேலவரே சிவசக்தி பாலகரே.
செல்லமான மாரிகத சிறப்பாக நான் பாட.
செல்லமான மாரிகத சிறப்பாக நான் பாட.
செந்தமிழ் சொல்லெடுத்து அருள் புரிய வேண்டுமையா.
செந்தமிழ் சொல்லெடுத்து அருள் புரிய வேண்டுமையா.
திருச்செந்தூர் வேலவரே திரும்புமையா எந்தன் முகம்.
திருச்செந்தூர் வேலவரே திரும்புமையா எந்தன் முகம்.
நீர் காத்த லிங்கமையா நித்த பூஜைக்காரா.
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 சித்திரை தீர்த்தத்துக்கு கையெடுப்பார் கோடி.
சித்திரை தீர்த்தத்துக்கு கையெடுப்பார் கோடி.
மலை மேலே இருப்பவரே மாய காவுகாரா.
மலை மேலே இருப்பவரே மாய காவுகாரா.
மக்கள் எல்லாம் வருந்துகிறோம் மழையை கொடும் நாதா.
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 வனத்துக்குள்ளே இருப்பவளே வனப்பேச்சி என் தாயே.
வனத்துக்குள்ளே இருப்பவளே வனப்பேச்சி என் தாயே.
வஞ்சி என் நாவினிலே வர்ண கும்மி சொல்லும் அம்மா.
வஞ்சி என் நாவினிலே வர்ண கும்மி சொல்லும் அம்மா.
பூங்காவனம் காப்பவளே பொண்ணு வன பேச்சியம்மா.
பூங்காவனம் காப்பவளே பொண்ணு வன பேச்சியம்மா.
பொன்னடியால் நாவினிலே பொருந்த கும்மி சொல்லும் அம்மா.
பொன்னடியால் நாவினிலே பொருந்த கும்மி சொல்லும் அம்மா.
ஆலமரம் காப்பவளே அழகு வன பேச்சியம்மா.
ஆலமரம் காப்பவளே அழகு வன பேச்சியம்மா.
அடியாளின் நாவினிலே அமர்ந்து கும்மி சொல்லும் அம்மா.
அடியாளின் நாவினிலே அமர்ந்து கும்மி சொல்லும் அம்மா.
கருமலையில் இருப்பவளே கட்டழகி பேச்சியம்மா.
கருமலையில் இருப்பவளே கட்டழகி பேச்சியம்மா.
கன்னி எந்த நாவினிலே கருத்தா கும்மி சொல்லும் அம்மா.
கன்னி எந்த நாவினிலே கருத்தா கும்மி சொல்லும் அம்மா.
மாரிமக மாயி மலை மேலே இருப்பவளே.
மாரிமக மாயி மலை மேலே இருப்பவளே.
மகையந்தன் குரல் கேட்டு மலையை விட்டு வாரும் அம்மா.
மகையந்தன் குரல் கேட்டு மலையை விட்டு வாரும் அம்மா.
காளி கருமாரி கடலுக்குள்ளே இருப்பவளே.
காளி கருமாரி கடலுக்குள்ளே இருப்பவளே.
கன்னியந்தன் சப்தம் கேட்டு கடலை விட்டு வாரும் அம்மா.
கன்னியந்தன் சப்தம் கேட்டு கடலை விட்டு வாரும் அம்மா.
ஏழு கடல் கடந்து எங்க சப்தம் கேட்கும் அம்மா.
ஏழு கடல் கடந்து எங்க சப்தம் கேட்கும் அம்மா.
எங்களோட சப்தம் கேட்டு ஈஸ்வரியே வந்திடமா.
எங்களோட சப்தம் கேட்டு ஈஸ்வரியே வந்திடமா.
வாங்கலம்மா வாங்கலம்மா வரிசையாக வாங்கலம்மா.
வாங்கலம்மா வாங்கலம்மா வரிசையாக வாங்கலம்மா.
வடிவழகி சன்னதியில் வணங்கி கும்மி தட்டுங்கம்மா.
வடிவழகி சன்னதியில் வணங்கி கும்மி தட்டுங்கம்மா.
கூடுங்கம்மா கூடுங்கம்மா கூட்டமா கூடுங்கம்மா.
கூடுங்கம்மா கூடுங்கம்மா கூட்டமா கூடுங்கம்மா.
கோவிந்தன் தங்கை அவளை கூடி கும்மி பாடுங்கம்மா.
கோவிந்தன் தங்கை அவளை கூடி கும்மி பாடுங்கம்மா.
பாடுங்கம்மா பாடுங்கம்மா பாவையோட திருக்கதைய.
பாடுங்கம்மா பாடுங்கம்மா பாவையோட திருக்கதைய.
பாடுகின்ற பெண்களுக்கு பக்கம் நின்று காத்திடுவா.
பாடுகின்ற பெண்களுக்கு பக்கம் நின்று காத்திடுவா.
மாறி பாடுகின்ற பெண்களுக்கு பக்கம் நின்று காத்திடுவா.
மாறி பாடுகின்ற பெண்களுக்கு பக்கம் நின்று காத்திடுவா. பாடுகின்ற பெண்களுக்கு பக்கம் நின்று காத்திடுவா.